நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் இந்த முடிவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. கொடி காய்கறிகள் எல்லாம் இப்போ தான் நல்லா காய்ச்சி வந்துக்கிட்டு இருக்குது. செ செடி காய்கறிகளிலும் சில இது காய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அதை அப்படியே தைப்பட்டத்துக்கு ப்ரொலாங் பண்ணிக்க வேண்டியது தான். கத்திரிக்காய் செடிகளை எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டோன்னா அதெல்லாம் இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு காய்க்கும். மற்ற செடி காய்களெல்லாம் அதுவாக காய்ச்சி ஓயிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். தைப்பட்டத்துலேயும் ஓரளவுக்கு கொடி காய்கறிகள் எல்லாம் காய்க்கும். நாம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இன்றைக்கி புது வருஷத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முதல் அறுவடை பண்ணுறோங்க. இந்த முதல்ல அவரைக்காயை பறிச்சுக்கலாம். இந்த பால் அவரை நிறையா காய்ச்சிருக்கு, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வரைக்கும் நிறையா பறிச்சிட்டோம். பந்தல் முழு ம் பந்தல் முழுக்க காயாகவே இருக்குங்க. பந்தலில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த இது வந்து இந்த கேரளா அவரைக்காய், இந்த மேலே ஒன்று இருக்குது பாருமா. எல்லாம் ம் அப்படியே பறிச்சிரு எல்லாத்தையும். அடுத்து இந்த சுரக்காயை பறிச்சுக்கலாங்க. இந்த சுரக்காய் கொடி சின்னதாக தான் இருக்குது, ஆனால் நிறையா காய் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் இரு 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 ஆ இந்த பாருங்க, இன்னொரு பக்கத்தில் இருக்க கொடியிலையும் இருக்குது. இந்த இது கொஞ்சம் சின்ன சுரக்காயாக இருக்குது, இதையும் பறிச்சுக்குவோம். இங்கே பாவக்காய் இருக்குங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாவக்காய் இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுக்குவோம். இப்போ இந்த மழைக்கு அப்புறம் இந்த பனி சீசனில் எல்லாமே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. லாங் பீன்ஸ் கொஞ்சம் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இது ஆடி மாதம் போட்டது தான், தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. செடி லாங் பீன்ஸ் தான் போட்டோம், ஆனால் வந்து இது குட்டையாக காய்ச்சிட்டு இருக்கு. இங்கே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த பின்னாடியும் இருக்குது. தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுக்கிட்டு இருக்கோம், காய் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்க, செடி மாதிரி இதுலேயும் காய்ச்சிருக்கு, இதையும் எடுத்துக்குவோம் நம்ம. இது பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குது இந்த லாங் பீன்ஸு. இதெல்லாம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டு. பொரியல் பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நீளம் பாருங்கள் இந்த லாங் பீன்ஸு, எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ நீளம். இது ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி போல் இருக்குது. எவ்வளோ பாருங்கள், ரெண்டடி நீளம் இருக்குது பாருங்கள் இந்த லாங் பீன்ஸு பாருங்கள். ம் இதையும் பறிச்சுக்கலாம்.
இப்போ இவ்வளோ லாங் பீன்ஸ் பறிச்சிருக்கோம் இங்கே நம்ம தோட்டத்திலேருந்து. இப்போ ஹைலைட்டே இந்த பரங்கிக்காய் தாங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு காய் பறிச்சிட்டோம். முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இது நல்லா பழமாகவே பழுத்துருச்சு. இப்போ இதையும் பறித்து எடுத்துக்குவோம். அப்படியே மேலே ஏற்றி விட்டுருந்தோம் கொடி, கீழே விட்டாக்க பெருச்சாளி வந்து கடிச்சிருது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் காய். இதையும் நம்ம இப்போ பறித்து எடுத்துக்கிட்டோம். இங்கே ஒரு வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்குங்க. விதை போட்டு ஒரு மாதம்தான் ஆச்சு. நாலஞ்சு விதை போட்டிருந்தேன், ஆனால் எல்லாம் முளைச்சி வந்தது. அதுக்கப்புறம் பெருச்சாளி வந்து பிடுங்கி விட்டுருச்சு. இப்போ ஒரு காய் அருமையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதையும் இப்போ நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பிஞ்சு வெள்ளரி இது. சிகப்பு தக்காளி நிறையா காய்ச்சிருக்குங்க. இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இந்த முக்கால் பதத்தோடே நாம் வந்து பறிச்சிருவோம். அப்படி இல்லைன்னாக்கா நமக்கு வந்துட்டு அணில் வந்து க கடிச்சு விட்டுரும். இதையும் பறிச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சுருந்தோம்னாக்கா பழுத்துரும். இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ தக்காளி காய்ச்சிருக்கு. இந்த தக்காளிங்களும் நமக்கு இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தக்காளிங்களையும் பறிச்சுக்கலாம். இது ஷேட் நெட்டுக்கு வெ வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த சாயந்தர நேரத்தில் இதில் நல்லா சன்லைட் படும். இப்போ இந்த இதையும் பறித்து எடுத்துக்குவோம். எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். ஒரே செடியில் முப்பதுக்கு மேலே காய் இருக்குங்க. எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். ம் இங்கேயும் இங்கேயும் இருக்கிறதெல்லாமே பறிச்சுக்குவோம். எல்லாம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது காய். இது பறிக்குமா வேணாம்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இந்த சரி சரி. இங்கே பாருங்கள், பெங்களூர் ரோஸு ரெண்டு அருமையாக பூத்துருக்கு. இதையும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த ஸ்டெம்மை லாங்காக கட் பண்ணுமா. ரொம்ப அருமையான கலர். அது ஒரு மாதிரி ரெட்டும் ஆரஞ்சும் சேர்ந்த மாதிரி கலராக இருக்குது. இந்த கட் பண்ணி எடுத்துட்டோம். மூக்குத்தி அவரை கொஞ்சம் இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாம். இது பச்சை கலர் மூக்குத்தி அவரை தான். ஒரு பூ கூட மலர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பர்பிளாக அங்கே தூரக்க தெரியுது.
மூக்குத்தி அவரையை இது வரைக்கும் நாங்கள் சாம்பாரில் தான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதில்லை. இனிமேல் செய்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
பாருங்கள் எவ்வளோ பறிச்சிருக்கோம். இன்னும் இருக்குது, பறித்து எடுத்துக்குவோம். எப்படி மூக்குத்தி அவரையிலேருந்து பால் மாதிரி வருது பாருங்கள்.
கத்திரிக்காய் நிறையா காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம முதல்ல இந்த கம்பளி பூச்சிகள் வந்து அட்டாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதையெல்லாம் கவாத் பண்ணி விட்டோம் பாருங்கள். இதை கவாத் பண்ணதுக்கப்புறம் தழைஞ்சு வந்தது தான். எவ்வளோ அருமையாக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் செடியெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ காயின்னு ஒரே இடத்துல எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாமே நாம் பறித்து எடுத்துக்குவோம். இது இப்போ நான் பறிக்கிறது வந்துட்டு மணப்பாறை கத்திரிக்காய், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் ஊரில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இது வரி கத்திரிக்காய். இங்கே பாருங்கள், வரி கத்திரிக்காய், இதையும் பறிச்சுக்கலாம். அடியில் ஒரு வரி கத்திரிக்காய் இருக்குது, இதையும் பறித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கேயும் கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் தாங்க இந்த வருஷம் எங்கள் தோட்டத்தில் அப்படியே குறைவே இல்லாமல் நிறையா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இந்த இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாகவே கத்திரிக்காய் செடிங்க தான். நடுவில் ரெண்டு தம்பட்டை அவரை செடி இருக்குது. அந்த தம்பட்டை அவரையும் நல்லா காய்ச்சுது. நாங்கள் அதெல்லாம் போன வாரமே எல்லாம் பறிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே தம்பட்டை அவரை செடி, இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி, எல்லாம் இந்த தம்பட்டை அவரையும் பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பூ வந்துக்கிட்டு இருக்குது, பிஞ்சும் விட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய காய் பறிச்சிட்டோம். இந்த லைனில் ஃபுல்லாக இப்போ கத்திரிக்காய் தாங்க. இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய், இது ஒரு விதமான கத்திரிக்காய் இங்கே இருக்குது. இப்போ இந்த காய்கறி இந்த வருஷத்தில் முதல்ல நாம் பறிக்கிற காய்கறிகள் எல்லாமே சிங்கப்பூருக்கு போக போகுதுங்க. வெக்கேஷனுக்காக எங்களோட பொண்ணு ஃபேமிலி வந்திருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து. இப்போ நாளைக்கு அவங்க கிளம்புறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து விடலான்னு தான் இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கோம். கவனமாக பார்க்கணும், அப்படி இல்லைன்னா அந்த செடிக்குள்ளே இருக்கிற காயே நமக்கு கண்ணுக்கு தெரியாது. இது ஒரு வரி கத்திரிக்காய் பறிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இங்கேயும் ஒரு அடியில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், இதையும் பறித்து எடுத்துக்குவோம். மாடி தோட்டத்திலேருந்து வந்த காய்கறிகள்னால் எல்லாருக்குமே சந்தோஷந்தான். இங்கே பாருங்கள், என் பேத்தி கூட வந்துக்கிட்டு இருக்கு, காய்கறியை பறிக்கணும், அத்தை வீட்டுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வா இங்கே வா. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நேராக மாடிக்கு வந்துட்டாங்க பாருங்க.
காய்களை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பறித்து எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம ரைட் சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல்ல இந்த மூக்குத்தி அவரை, எவ்வளோ மூக்குத்தி அவரை பறிச்சிருக்கோம் பாருங்கள். அது பக்கத்தில் வெள்ளை பால் அவரை. இது பால் அவரை எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். பாவக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளரிக்காய், அடுத்தது கத்திரிக்காய், ஒரு மூணு விதமான கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். ரெண்டு சொரக்காய், ஒரு பரங்கிக்காய், அப்புறமேல் பச்சை லாங் பீன்ஸு, தக்காளி, சிகப்பு தக்காளி, ரெண்டு சின்ன புடலங்காயும் பறித்து எடுத்திருக்கோம். நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு நாளைக்கு இவ்வளோ காயை அறுவடை பண்ணுறோம் பாருங்கள். இதுக்கு மேலே நமக்கு என்னங்க வேணும்? இப்போ இந்த காய்கறிகள் அதோட கூட ரெண்டு பூவும் எடுத்திருக்கோம் பாருங்கள். பெங்களூர் ரோஸு எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு. இதையெல்லாம் நாம் வந்து பேக் பண்ணி நம்ம உறவுகளுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களும் எவ்வளோ மகிழ்ச்சியாக நம்ம உறவுகிட்ட இருந்து எவ்வளோ காய்கறிகள் நமக்கு வந்திருக்கே, மாடி தோட்டம் எவ்வளோ டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கிது காய்கறிகள் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவாங்க. இதை கொண்டு போய் அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமே கூட இந்த காய்கறிகள்லாம் கொடுப்பாங்க. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த தக்காளி, கத்திரிக்காயெல்லாம் இப்போ தான் பறித்து எடுத்திருக்கோம். இந்த மாதிரி என்ன தான் இருந்தாலும் நம்மளால் வந்துட்டு மார்க்கெட்டில் வாங்குகிற காய்கறிகள் இருக்காது. பார்க்குறதுக்கு ஓரளவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலுமே கூட டேஸ்ட்டு மாடி தோட்டம் தாங்க பெஸ்ட்டு. அதனால் எல்லா காயுமே மாடி தோட்டத்தில் இருந்து தான் உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்ட்டு இல்லை, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நஞ்சில்லாத கெமிக்கல் இல்லாத காய்கறிகளை நாம் நம்ம தோட்டத்திலே வளர்த்து சாப்பிட்றது நம்ம உடம்புக்கும் நல்லது, நல்ல விதமாக பொழுது போகும், மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்க எல்லாரும் நாளைக்கு இந்நேரம் ஏரோப்ளேனில் ஏறிடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.